வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நார்மல் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் சம்மந்தமாக என்னென்ன தொழில் வந்து நம்ம வந்து செய்யலாம் வீட்டில் இருந்து அப்படிங்கிறதான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தைக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும், நீங்கள் நான் சொல்கிறது எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய அனுபவத்தில் நான் வந்து ட்ரை பண்ணினது தான். இப்போ நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து இப்போ செய்கிறதுக்கு முடியல, ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் வந்து இது நான் சொல்கிற தொழில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் இருக்கிற இடத்துல எங்கே கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து தேடி பார்க்கணும். என்றைக்குமே எந்த ஒரு வாய்ப்புமே நம்மளை தேடி வராது, நம்ம தான் வந்து வாய்ப்பை தேடி வந்து போகணும். அது மூலிமா நமக்கு ஏதாவது ஒரு புது வாய்ப்பு கூட வந்து கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தையல் தொழில், தையல் சம்மந்தமாக என்னென்ன வேலை வந்து நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன தைக்க தருவாங்கன்னா துண்டு தைக்க தருவாங்க, தலைவாணி உரெல்லாம் தைக்கலாம் நம்ம. இது வந்து நம்மளே வந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து எங்கேயாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் கார்மெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பிட்டு மாதிரி நிறைய கிளாத் எல்லாம் கிடைக்கும். அந்த பிட் கிளாத் எல்லாமே அவங்க ஒரு ஓரமாக தான் எடுத்து வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம ஒரு ரேட் போட்டு கூட நம்ம வந்து வாங்கிட்டு வந்து அதில் நம்மளோட தலைவாணி உரம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கடைங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைகள் எல்லாமே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெய்யிற இடம் சம்மந்தமான இடத்துலலாம் இருக்கிறீங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல அதிகமாக தறி ஓடுது அப்படின்னா புடவைக்கு குஞ்சம் போடுறதுக்கான வேலை வந்து கொடுப்பாங்க, அதையுமே நீங்கள் வந்து வாங்கி பண்ணலாம். அடுத்தது இப்போ வந்து புடவை மடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த புடவை மடிக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புடவைக்கு 20 ரூபா அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. அந்த பாக்ஸ் மாதிரி வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக மடித்து கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி மடிக்கிறதுக்கும் சரி, நார்மலாக மடிக்கிறதுக்கும் சரி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு அந்த மாதிரி வந்து போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து வீட்டிலேருந்து செய்கிறப்ப நீங்கள் துண்டு வாங்கி தைக்கலாம். அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட் வந்து தைக்கிறதுக்கு அவங்க வந்து கட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து எல்லாமே அதில் வந்து அட்டாச் பண்ணுறது மட்டும்தான். அந்த மாதிரி ஒர்க்குமே இருக்குது. கட்டிங் மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துர்லாம். இன்ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு அவன் எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நூலும் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி தர வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்கும். அது மாதிரியும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து செய்யலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி நமக்கு அந்த தாவணிக்கெல்லாம் வருது இல்லைங்களா, லேஸு, அந்த லேஸ்லாம் விற்கிற ஒர்க்கு கூட நமக்கு வந்து வரும். அந்த மாதிரியும் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். நம்ம வந்து கைவசம் ஒரு 2-3 ஆர்டர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்து கையில் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று நமக்கு வந்து செய்யறதுக்கு ரொம்பவே வந்து சௌகரியமாக இருக்கும். அப்புறம் உங்களோட வீட்டு பக்கத்தில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா, பிரிண்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ப்ரெஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க வந்து அந்த பேக் மாதிரியெல்லாம் வந்து நிறையா அடிப்பாங்க. ஒரு துணி கடை பையோ இல்லை வந்து அந்த தாம்பூல பை இந்த மாதிரி வந்து பேக்ஸ் எல்லாமே நிறையா பிரிண்ட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து பேக் வந்து பிரிண்ட் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஒரு பைக்கு பைசா கணக்கு இல்லைன்னா ஒரு பைக்கு ₹1 கணக்கு அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி பேக்கெல்லாம் வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, நமக்கு அதிகமாக லாபம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பைக்கு ₹1 அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா கூட நம்ம தைக்கிறப்ப ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 50 பை 100 பை தைக்கிறோம் அப்படின்னா ₹100 கணக்கு தான் வரும். அதுவே வந்து நாள் ஆக ஆக ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்போ தாராளமாக வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 200 300 ரூபா 400 500 ரூபா வரையுமே நம்ம வந்து அதில் வந்து சம்பாதிக்க முடியும். 500 பேக் எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அசால்ட்டாக நம்ம வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு வந்து எதாக இருந்தாலுமே கிடைக்கும். எந்த முயற்சியுமே செய்யாமல் நமக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதேமாதிரி ரெடிமேடு கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து வந்திருந்தது. தெரிஞ்சவங்க மூலியமாக அந்த மாதிரி வந்து கான்டாக்டில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நிறையா கடைங்களில் வந்து சொல்லி வைங்க, டைலர் கடைங்களில். நாங்களும் அதே மாதிரி தான் வந்து சொல்லி வைப்போம். நீங்கள் வந்து உங்களால் முடியல அப்படின்னா எமர்ஜென்சி ஒர்க் ஏதாவது வந்தது அப்படின்னா எங்களுக்கு கொடுக்குறனா கூட கொடுங்க, நாங்களே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா நாங்களே போய் வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து சொல்லி வைப்பேன். அந்த மாதிரி தான் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிடிக்கிறது. ஒரு பியூட்டி பார்லர் இருக்காங்க அப்படின்னா இப்போ பார்லருக்கும் நம்ம தைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து தோணும். ஆனால் வந்து அங்கே பார்லர் வரவங்களும் வந்து ஏதாவது வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு இந்த மாதிரியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லி வச்சுட்டு வருவோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா துணி கடைங்க, மெயினாக வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிற துணி கடைங்களில் இந்த மாதிரி யாராவது ஸ்டிச் பண்ண கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் நம்பர் கொடுங்க, யாருக்கா தேவைப்படுறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கூட நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலாம். ஒரு 10 தடவையாவது நம்ம அவங்கள்ட்ட சொன்னாதான் சரி, ஒரு தடவையாவது வந்து அவங்களுக்கு அந்த ஞாபகம் வந்து வரும். கொடுத்து யாருக்காவது கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தவங்க கொடுத்தாங்க, வேணா கொடுத்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்லி நம்ம வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இது எல்லாமே நடக்குமா அப்படின்னு வந்து நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை நினச்சிக்கிட்டே தான் இருக்கணும். நம்பி நம்ம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறதான் வந்து முழுக்க முழுக்க ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதிக பேர்த்துக்கிட்ட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறவங்கக்கிட்ட எல்லாமே வந்து கான்டாக்ட் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அப்படியே இல்லைனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாம் நல்லா ஸ்டிச் பண்ண தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து கடைங்களில் போய் சொல்லி வச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி ஏதாவது நிறைய ஒர்க் இருந்தது அப்படின்னா எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கூட கொடுங்க, கட்டிங் கொடுத்தீங்கன்னா கூட நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்கி கட்டிங் வாங்கி ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பீஸ் ரேட்டு போட்டு தருவாங்க. அவங்க 100 ரூபா நான் நார்மல் ப்ளவுஸ் வாங்குறாங்க அப்படின்னா நமக்கு 50 ரூபா வந்து கொடுப்பாங்க. நம்மளே வந்து அவங்க கட் பண்ணி கொடுத்துரு நூலும் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொக்கியும் கட்டி கொடுக்கறது தான் நம்மளோட ஒர்க்கு. அப்படியும் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்கள் கடைங்களில் வில்லேஜில் தான் வந்து இப்போல்லாம் டைலர் கடைங்க கம்மியாக தான் இருக்குது. அதுவே வந்து சிட்டிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெருவுக்கு வந்து 4 டைலர் கடைங்க இருக்குது. அந்த கடைங்கள் எல்லாமே நீங்கள் வந்து சொல்லி வைக்கலாம். நீங்கள் கொக்கி கட்ட தெரிஞ்சிருந்தது, நல்லா உங்களுக்கு கொக்கி கட்ட தெரியும் அப்படின்னா கூட ஒரு 10 கடைங்க பிடிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லி அவங்கள்ட்ட ப்ளவுஸ் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் கொக்கி கட்டிட்டு டெய்லி டெய்லி அன்னைக்கு காலையில் கலெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஈவினிங் வந்து டெலிவரி கொடுத்துருங்க. ஒரு 10 ப்ளவுஸு 20 ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்தது அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு 10 ரூபாய் ரேஞ்ச் வந்து எல்லாருமே வந்து இப்போ கொடுக்குறாங்க கொக்கி கட்டுறதுக்கு எம்மிங் பண்ணுறதுக்கும். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 10 ப்ளவுஸ் நம்ம வந்து தைச்சாலும் சரி, ஒரு 20 தைச்சாலும் சரி, அதுக்கான அமௌண்ட் வந்து 20னா 200 ரூபா, 10னா 100 ரூபா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்து வந்து சம்பாதிக்க முடியும். 100 ரூபா தானே, ஒரு நாளைக்கு 100 ரூபா வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த 100 ரூபாய் டெய்லி சம்பாதிச்சாலே மாதம் 3000 ரூபா வருது. அதுவே வந்து நாளாக நாளாக அதிகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு தொழிலை செஞ்சாலுமே வந்து செய்யுங்க. அப்போ தான் வந்து அதில் நம்மளால் வந்து முன்னேற முடியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன வந்து நமக்கு அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அது எந்த டைமில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மே மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். ஏப்ரல் மே அந்த மாதிரி. ஒரு சில ஸ்கூல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய டைலர் இந்த மாதிரியெல்லாம் ஆயிட்டாங்க அப்படின்னா, கொஞ்சம் பெரிய டைலர் ஆயிட்டாங்கன்னா அவங்க ஸ்கூல்லேயே வந்து ஆர்டர்ஸ் எடுத்துப்பாங்க. எவ்வளோ சில்ட்ரன்ஸ் வந்து இருக்கிறாங்களோ எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக அவங்க நேம் போட்டு அவங்களோட ஹை எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்து அவங்களுக்கு வந்து ஆர்டர் எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6-7 மாதத்துக்காவது அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கடைகள்லையும் நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி வாங்கி ஸ்டிச் பண்ணியும் கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் வந்து ஷர்ட்டு, ஜென்ட்ஸ் ஷர்ட்டெல்லாம் ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அது மாதிரி ரிலேஷன் மூலமாக அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே தான் வந்து போய் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு ரெடிமேட் ஷர்ட்டுக்கே வந்து 30 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. ஒரு முழு சட்டையும் நம்ம வந்து தைச்சி கொடுக்கும்போது அதுக்கு 30 ரூபாய் தான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது ரொம்பவே வந்து கொஞ்சம் கட்டுப்படி கம்மியாக இருக்கிற மாதிரி வந்து தெரியும். நம்ம வந்து நான் எப்படி சொல்கிறது, எங்கள் வீட்டுக்கார் ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இப்போ நார்மலாக ஒரு சட்டைக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஒருத்தவங்கக்கிட்ட ஆர்டர் எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப ஒரு சட்டைக்கு 300 வாங்குறப்ப நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு பீஸ் ரேட்டில் தைக்கும் போதும் அந்த சட்டைக்கு அதே சட்டைக்கு 30 ரூபாய் கொடுக்குறப்ப நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்மளோட மூலதனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அந்த இடத்த வந்து அந்த பொருள் இதெல்லாம் போடுற இடத்த வந்து அவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்மக்கிட்டேயே வர்றாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வர்றவங்க அவங்க வந்து ஆல்ரெடி ப்ளவுஸ் கொண்டு வந்தாலும் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் எல்லாம் வந்து விற்கிறதுக்கு வாங்கி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுலேயும் வந்து நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸ் எடுத்து இந்தாங்க இதையும் சேர்த்தி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ நம்ம அது ஒரு எப்படி சொல்கிறதுனா வேலையை இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி தான் நமக்கு வந்து ஆகும். எனக்குமே வந்து வேலை இல்லாத டைமில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய தோணிக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து ஏதோ ஒரு புண்ணியத்தில் எனக்கு முடிக்க முடிக்க வந்து வேலை வந்துடுது. ஆனால் வந்து அப்பயுமே மைண்டு சும்மா இருக்காது, எதையாவது வந்து யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு வந்து இந்த பிரிண்டிங் இதுலலாம் வந்து அந்த பேக்ஸ் எல்லாம் வந்து தைக்கிற கான்செப்ட் எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்மளோட பேகு நேம் வந்து போட்டு நம்ம வந்து ஒரு பை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருந்தது. நம்ம Heera fashion designer போட்டு ஒரு பேக் வந்து நம்ம அதை பிரிண்ட் பண்ணி வாங்கணும், அதில் எல்லாத்துக்கும் ட்ரெஸ் போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. அதுக்காக விசாரிக்கும் போது தான் வந்து ஒரு பேக் வந்து 12,000 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு அடித்து தராங்க. ஸ்டார்டிங் வந்து ஒரு என்ன சைஸ் 10க்கு 12 சைஸே வந்து அந்த ரேட்டுக்கு அடித்து தராங்க. நாங்கள் வந்து நீங்கள் வந்து பேக்கில் பிரிண்ட் மட்டும் பண்ணி கொடுத்துருவீங்களா, நாங்களே வந்து அந்த பேக்கை ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 500 பேகு 1000 பேகு அந்த மாதிரி தான் வந்து அடிக்கிறது. ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம அந்த நேம்க்காக இது பண்ணுறப்ப எக்ஸ்ட்ராவாக தனியாக வந்து கொஞ்சம் காசு வாங்கிக்குவோம். நம்மளோட நேம் போடுறாங்க இல்லைங்களா, அந்த பதிக்கிறதுக்காக, அந்த பேர் பதிக்கிறதுக்கு மட்டும். மற்றபடி ரெகுலராக நம்ம அடிக்கும்போது அவங்களுக்கு அந்த காப்பி மட்டும்தான் அவங்க வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. சரி, இது எல்லாமே வந்து நம்ம பண்ண போகிறோமா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கலாம், எதுக்காக இருந்தாலும் நமக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டது. நிறைய பேர் வந்து கேட்டது லேபிள் வந்து எப்படி நீங்கள் அடித்து வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. லேபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபேஸ்புக்கில் ஒருத்தவங்க வந்து ஒரு அக்கா ஃப்ரெண்ட் ஆனாங்க. அவங்க வந்து லேபிள் தான் வந்து பிரிண்ட் பண்ணுறாங்க. அவங்களே இந்த மாதிரி தான் ஃபேஸ்புக்கில் வந்து சொன்னாங்க, நாங்கள் இந்த மாதிரி லேபிள் பிரிண்ட் பண்ணுறோம், நீங்கள் டைலர்னு போட்டிருந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு லேபிள் எதாவது பிரிண்ட் பண்ணணுன்னா சொல்லுங்கள், பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திருப்பூர் பக்கம் இருக்கிறாங்க, அவங்க சொன்னாங்க. சரி, ரொம்ப நாளாக அவங்களுமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கான்டாக்டில் இருந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லி நாங்கள் வந்து ஒரு 2 வருஷம் கழித்து தான் வந்து லேபிள் வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் லேபிள் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்தேன். 1200 லேபிள் கிட்டத்தட்ட 2000 ரூபாய் பக்கம் எனக்கு வந்து ஆச்சு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா லேபிள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதிகமாக எல்லா ப்ளவுஸுக்குமே வைக்கிறது இல்லை அப்படின்னாலும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு அது வந்து அவங்களோட நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்குமே நான் எங்கேருந்து நாங்கள் தைக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது. Door step order and delivery பண்ணுறோம், அதனால நாங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவோம். எல்லாத்துக்கும் எங்களோட கான்டாக்ட் நம்பர் மட்டும்தான் தெரியும். நம்பர் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு வேளை ப்ளவுஸில் இருந்து கூட அவங்க கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நாங்கள் வந்து ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி பண்ணணும். இப்படி தான் வந்து நாங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வந்து பண்ண ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்போ நமக்கு ஆர்டர் மாதிரி ஏதாவது வாங்கி ஸ்டிச் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு தாட் இருக்குது. ஆர்டர் மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து ரெடிமேட் ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுசஸும் ஸ்டிச் பண்ணி தர்றதுக்கு கட்டிங் அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணி மட்டும் தர்றதுக்கு நமக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கு 30 or 40 அந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஓவர்லாக்கோடு போட்டோம்னா நமக்கு வந்து 40 கொடுப்பாங்க, இல்லைன்னா 30 கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. அதுவுமே நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. ஏன்னா நம்ம வந்து அதே மாதிரி தொழில் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு கட்டுப்படி ஆகும். ஆர்டர் எடுத்து எடுத்து செஞ்சோம் அப்படின்னா அதுவும் நம்ம வந்து செப்பரேட்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம ஆர்டர் மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அது ரொம்பவும் கம்மியான அமௌண்ட் மாதிரி தான் வந்து தெரியும். அப்புறம் ரிலேஷன் ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்குள்ளார கேட்டால் எங்கே வாங்குறாங்க எங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து எதுவுமே வந்து சொல்கிறதே வந்து கிடையாது. அப்புறம் நம்ம இந்த மாதிரி ஆர்டர் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து ஆர்டர் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு அமௌண்ட்டு நம்ம வந்து அவங்களுக்கு கட்ட வேண்டியதாக இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னா அது ஒரு நம்பிக்கை மாதிரி. இப்போ நம்ம ஒரு வேளை யாராவது வாங்கிட்டு நான் தைச்சி தரேன்னு சொல்லி வாங்கிட்டு பொருளை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து கட்ட சொல்லிடுறாங்க.
ஃபஸ்ட்டு அந்த அமௌண்ட் இனிஷியல் அமௌண்ட் மாதிரி அந்த அமௌண்ட்டை கட்டினா தான் நம்ம வந்து நம்மளை நம்பி அவங்க வந்து பொருளே வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து வாங்கிட்டு வந்து தைச்சி கொண்டு போய் ரிட்டர்ன் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். கரூரில் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரியா, அதுவுமே வந்து நமக்கு செட் ஆகாது. நம்ம வந்து எப்படி ஒரு அமௌண்ட் அவ்வளோ அமௌண்ட் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதில் அதுக்கப்புறமே நம்ம வாங்கிட்டு தான் தைச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வந்து எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் தைக்க கேட்டதுக்கு அவங்க வந்து எனக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டருக்கு ஒரு சட்டைக்கு 5 ரூபா தரேன், தைச்சி கொடுக்குறீங்களா அப்படின்னு தான் வந்து கேட்டாங்க. சரின்னு கேட்டுட்டு நான் வந்து இல்லை வேணாம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டேன். இந்த மாதிரி நமக்கு நம்மளை சுற்றி நிறையா வந்து தொழில்கள் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம தான் வந்து அதை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து தான் ரொம்ப ரொம்ப வந்து ஒரு முக்கியமான விஷயம். இல்லை நீங்கள் வந்து ஒரு பெரிய கடைங்கள்லாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபால்ஸ் சாரீக்கு ஃபால்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு ஓரடிக்கிறதுக்குமே கூட அவங்களுக்கெல்லாம் நேரம் இருக்காது. அது வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அந்த வேலையை நம்ம வந்து செய்கிறோம் அப்படிங்கிறப்பயே ஒரு நாளைக்கு ஒரு சாரீக்கு 20 ரூபா அப்படின்னா ஒரு 10 சாரீ எடுத்தோம் அப்படின்னா 10 சாரீக்கு ஓரடிச்சு கொடுக்குற வேலை இருந்ததுனாவே வந்து 200 ரூபா ஆயிரும். அதுவே வந்து ஒரு 15 சாரீ 20 சாரீ அப்படின்னா 400 ரூபா 300 ரூபா அப்படின்னு தாராளமாக நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். வெறும் புடவைக்கு ஓரடிச்சு கொடுக்கறதுக்கு ஃபால்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு மட்டும். இந்த மாதிரி நீங்கள் தான் வந்து வாய்ப்பை தேடி போகணும். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போய் எப்படா கேட்குறது, எப்படி அவங்கள்ட்ட இந்த மாதிரி சொல்கிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதுவுமே நம்மளால் முடியாது. இப்போ என்ன ஆக போகுது, நம்ம வந்து கேட்டு பார்க்க போகிறோம். கேட்டால் நமக்கு வந்து கொடுத்தா நம்ம வந்து வாங்கிக்க போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பண்ணலாம். உங்களுக்கு வெறும் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். நீங்கள் வந்து ஆர்டர் மாதிரி ஏதாவது எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். துண்டு, அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, லேஸ் வச்சு தைக்கிற ஐட்டம் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் கட்டிங் மாதிரி வாங்கியும் வந்து ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே இன்றைக்கி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.